இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலவான்களை தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று தீர்க்க தரிசனமாக பிதாவாகிய தேவன் கூறியிருக்கிறார். அதற்கான நான்கு காரணங்களை தீர்க்கதரிசி கூறுகிறதை பார்க்கிறோம். அதில் முதல் காரணம், அவர் தமது ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் என்பதே ஆகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில் பாடுகள் பட்டு மரித்தடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்பது யாவரும் அறிந்த சரித்திர உண்மையாகும். அந்நாட்களில் வாழ்ந்த யூத மத தலைவர்கள், வேதபாரகர், பரிசேயர், பிரதான ஆசாரியர் போன்றவர்கள் சதித்திட்டம் தீட்டி ஆண்டவர் இயேசுவை சிலுவை மரத்தில் அடித்துக் கொன்றனர் என்பதை நாம் அறிவோம். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திற்கு பின் அவர் மிகவும் புகழ் பெற்றதை அவர்கள் கண்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய ஜீவனை கொடுக்கவே வந்தேன் என்று கூறியிருந்தார். மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவுமே வந்தார் என்று கூறினார். அவர் இந்த பூமியில் வந்ததன் காரணத்தை நன்கு அறிந்திருந்தார். இதனால் அவர் தம்முடைய ஜீவனை குறித்து தெளிவாக கூறினார். ஒருவனும் என்னுடைய ஜீவனை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். ஜீவனை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை திரும்ப எடுத்துக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு என்று யோவானிலே நாம் வாசிக்கிறோம். அதன் காரணமாகவே அவர் தம்மை பிடிக்கும்படி வந்த பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அனுப்பின அந்த போர்ச்சேவக கூட்டத்தாரை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றபோது நான் தான் என்று அவர்களுக்கு முன்பாக நின்றார். ஆண்டவர் இயேசு மிகுந்த சத்தமிட்டு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூப்பிட்டு சொல்லி தம்முடைய ஜீவனை விட்டார் என்று சொல்லி லூக்கா எழுதுகிறார். இந்த வசனங்களிலிருந்து அவர்தாமே தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார் என்று தெளிவாக அறிந்து கொள்கிறோம். யாரும் அதை எடுத்துக்கொள்ள முடியாது, அவரே கொடுத்தார்.
தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவினுடைய இந்த அர்ப்பணிப்பினாலே திருப்தி அடைந்து அவர் பலவான்களை கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று தீர்க்க தரிசனமாக கூறினார். இயேசு நம்மை மீட்டு ரட்சித்து நமக்கு பாவ மன்னிப்பையும் நித்தியமான வாழ்வையும் அளிப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். அவர் பலி மரணத்திலும் உயிர்த்தெழுதலிலும் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் இந்த மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கும். நீங்களும் அவ்வாறே மன்னிப்பும் சமாதானமும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.